நம்ம இஎம்எஸ் கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆக போகிறதுனால உங்கள் பிள்ளைங்களுக்காக பேக் டு ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு school bag, pencil box, water bottle, lunch box, lunch bag இதெல்லாம் வச்சு ஒரு கோம்போ பேக்காக வெறும் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு நம்ம ஆர்டர் கொடுத்தா போதும், நம்ம வீட்டுக்கே கொண்டு போய் டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ உடனே உங்களுடைய ஆர்டரை புக் பண்ணுங்கள். Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு அதாவது இந்த சிவில் ஐடியில் வந்து address change பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போகக்கூடிய ரொம்ப ஒரு சிரமமான ஒரு காரியம் நான் இருந்துகிட்டு இருந்துச்சு. ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துகிட்டு இருந்துச்சு இந்த விஷயம். ஏன்னா அப்பாயின்மெண்ட்டு கிடைக்கிறது இல்லை. நைட்டு பன்னெண்டு மணிக்கு உட்காந்து ட்ரை பண்ணாலுமே நமக்கு வந்து அப்பாயின்மெண்ட்டு மெட்டாவாக இருந்தாலும் சரி சஹில்லையும் சரி கிடைக்கிறதே ரொம்ப ரிஸ்க்காக இருந்துகிட்டு இருந்துச்சு. உடனே உடனே ஃபுல்லாகிட்டு இருக்கும். அந்த டயத்தில் ரொம்ப ஹேங் ஆகிட்டு இருக்கும். இப்போ வந்திருக்கக்கூடிய சந்தோஷமான தகவல் என்ன அப்படின்னா, பாசியில் இனிமேல் அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு நம்ம நேராக போகணும் அப்படின்னு இல்லை. நேராக போய் பண்ணுறவங்க பண்ணலாம், அது வேறு விஷயம். இருந்தாலும் இப்போ ஆன்லைன்லேயே உங்கள் சஹில் அப்ளிகேஷன்லேயே நீங்கள் வந்து உங்களுடைய address change பண்ணுற விஷயத்த நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய சஹில் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் பாசின்னு சொல்லக்கூடிய public authority of civil information இருக்குல்ல, அதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா பர்சனல் சர்வீசஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு address change for நான் குவைத்தீஸ்ன்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பாசி நம்பர் கேட்கும். இந்த மாதிரி பாசி நம்பர் கேட்கும்போது அதில் நம்ம எந்த address change பண்ண போகிறோமோ அதனுடைய அந்த பாசி நம்பரை போட்டு அதுக்குண்டான அடுத்தடுத்த டீட்டெயில் நம்ம நெக்ஸ்ட் கொடுத்தோம் அப்படின்னா அடுத்தடுத்த டீட்டெயில்ஸ் கேட்கும். அதெல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும் ஃபர்தராக. இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த address change பண்ண போகிறீங்களோ அதனுடைய அந்த பா பாசின்னு பாசி நம்பர் சொல்லக்கூடிய அந்த ஒவ்வொரு பில்டிங்க்கும் ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கும் ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் வேணும், அதனுடைய அக்ரிமெண்ட் பேப்பர் வேணும், அதெல்லாம் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த பில்டிங் ஓனருடைய வசீகான்னு சொல்லக்கூடிய அந்த இத்துமத்த வக்கா இருக்கும், அந்த பேப்பர் வேணும், உங்களுடைய civil ID, passport, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பக்காவாக கையில் வச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எப்படி பண்ணுறது அப்படின்றத அடுத்து யாருக்கா பண்ணும்போது நம்ம அதை விரிவாக போடுவோம். இப்போதைக்கு இந்த அப்டேட் வந்திருக்கு அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறீங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.